Hello friends, welcome to Ravi's views. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Bigg Boss season 8ஓட ப்ரோமோன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, அன்சிதா பார்த்தீங்கன்னா மலையில் கொடை வச்சு தான் நனைஞ்சிக்கிட்டு அவங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேனேஜர்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மழையெல்லாம் நனையாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நனையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க போல். அதுக்கு சௌந்தர்யா வேகமாக ஓடி வந்து, இவங்க பண்ணது எனக்கு ஏதோ ஃபன்னாக தான் தெரிஞ்சுது. வேகமாக ஓடி வந்து அந்த கொடையை பிடிச்சாங்களா இல்லை கன்னத்தை கிள்றதுக்காக வந்தாங்களா, சும்மா ஃபன் பண்ணுறது மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு தோணுது. ஆனால் இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து சண்டையாக மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, இவங்க தொழிலாளி மேலே கை வச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராணவ் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் எப்படி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க ரெண்டு பேர், அதாவது ஆக்சுவலாக அன்சிதா தான் இதில் டார்கெட்டு. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா சைலண்டாக தான் இருக்காங்க. ஆனால் சௌந்தர்யா ஃபுல் ட்ரிகர் ஆகிட்டு ஃபுல் ரேஸ் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து நார்மலாக தான் ரியாக்ட் பண்ணேன், இது ஏன் இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராணாக்கிட்ட ஃபுல்லாக வந்து ஃபைட் மோடுக்கு போயிட்டாங்க. அதாவது ஜெஃப்ரியும் வந்து இதுக்காக சொல்லிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க பண்ணது நார்மல் தான், ஆனால் வந்து ஏன் ராணா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே போ, உனக்கு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராணவ் தொழிலாளி கிட்ட மேனேஜர் சௌந்தர்யா சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. செம்மையாக போயிட்டு இருக்கு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்ப்போம்.